ஐயா வணக்கம், சொல்லுங்க. பரவாயில்லைங்க,
உங்களை விட பாதி படம் தான். ஓகே சார், உங்களுடைய மூவிஸோட கவுண்ட்ல பாதி தான் அஹ், ராமராஜன் சார் நடிச்சிருக்காங்க. ஆனா உங்க ரெண்டு பேத்துக்குமே கிட்டத்தட்ட சேம் ப்ரொஃபைல், எல்லாமே ஹிட் அந்த மாதிரியான, because of Ilaiyaraaja and so many things. இப்போ ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஒரு ஆஃப்டர் லாங் ஒரு இயர்ஸ் நீங்க ரெண்டு பேருமே இப்போ ஒரே காலகட்டத்தில் ஒரு படம் பண்ண போறீங்க, படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, நல்ல விஷயம் தானே சார். மறுபடியும் ரெண்டு பேரும் ஹிட் ஆக போகிறோம், அவ்வளோதானே, நல்ல விஷயம் தானே. படம் நல்லா இருந்தால் உங்களோட ஆசீர்வாதம் வரும், அது போதும்.
வாழ்த்துக்கள்.
Thank you.
அதவன், நீங்க நிறைய மிமிக்ரி பண்றீங்க. அதவன், மோகன் சார் மாதிரி மிமிக்ரி பண்ணிருக்கீங்களா?
சார்?
மோகன் சார் மாதிரி மிமிக்ரி பண்ணிருக்கீங்களா?
இல்லை சார், நான் பண்ணதில்லை. அவர் ஆக்சுவலாக நான் வந்து அவர்கிட்ட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு ஒன் ஹவர். அப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவர்கிட்ட நிறைய பேசுனேன். மற்றபடி என்னன்னா, நான் தான் சொன்னேன் இல்லையா, அவருடைய பாடல்கள்னு கேட்டு இப்போ ரீசெண்டாக நான் யூஎஸ்ல இருந்தப்போ ஒரு மைக் ஒன்று பார்த்தேன். அந்த மைக்கை பார்த்தோன்னா உதயகீதத்தில் இப்படி வச்சுட்டு பாடுவாரு, அதுதான் ஞாபகம் வந்தது. அந்த மைக்கை வந்து நான் அடுத்த தடவை வாங்கியே ஆகணும் அப்படின்னு ஏன்னு கேட்டாங்க. அந்த கடைக்கார்ட்ட சொன்னேன், in my country there is one hero, he will hold the mic like this, it's a signature holding அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து அவரை பாட்டு ரசிச்சு அவருடைய நடிப்பு ரசிச்சிருக்கேன். பட் அவருடைய குரல் இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை. மேபி இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவரோட பேசணும்னு அந்த குரல் ட்ரை பண்ணி நான் பேசிடுவேன்.
வாழ்த்துக்கள்.
இந்த பயணங்கள் முடிவதில்லை படம் வந்து சமயத்துல வந்து இங்க இருக்க இங்க
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
இந்த பயணங்கள் முடிவதில்லை படம் வந்த சமயத்துல ஒரு பிரபல பத்திரிகையில் எழுதியிருந்தாங்க, பாடல் வரிகளுக்கு வாயசைப்பதில் சிவாஜி சாருக்கு அப்புறம் மோகன் தான்.
ம்
ஆக்டிங், எக்ஸ்பிரஷன், டயலாக்ல எல்லாம் சிவாஜி சாருக்கு அப்புறம் ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க, கமல் சார் ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க. ஆனா ஒரு பிரபல பத்திரிகை என்னன்னா பாட்டுக்கு வாய் அசைக்கிறது இல்ல, நெக்ஸ்ட் சிவாஜிக்கு அடுத்ததுன்னா மோகன் தான் சொல்லியிருந்தாங்க. நீங்க வந்து ஒரு வேற்று மொழியிலிருந்து வந்தவர், என்ன சிரத்தை எடுத்துக்கிட்டு அதை பண்ணீங்க, எப்படி அதை அச்சீவ் பண்ணீங்க?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை சார். ரொம்ப பாலு சார் குரல் கேட்டால தானாகவே வாய் அசைக்கும் சார். ஆனால் அவர் அவ்வளோ ஃபீலிங்காக தான் பாடியிருப்பார் எல்லா பாடல்களும். அதை கொஞ்சம் கேட்டு அப்படி பண்ணேன், அவ்வளோதான். இதில் ஒன்றும் ஜஸ்ட் லைக் Because அவர் நீங்கள் பாலு சார் பா அந்த பாட்டு அதில் கேட்டீங்கன்னு வச்சுங்க, இந்த மணி ஓசை கேட்டு எழுந்துங்கிறதாகட்டும், வைகிரையில் வைகை கரையில் ஆகட்டும், இளைய நில ஆகட்டும், அந்த பாட்டு கேட்கும் போதே you feel like நீங்களே ஆடணும் பாடணும், சோகத்திலையும் எல்லாமே அது தானாக வரும்.
யா ஓகே.
இன்ஃபேக்ட் என்னோட பெஸ்ட் அவார்டே பாலு சார் சொல்லியிருக்கிறதா எனக்கு. ஆமாம், ஆமாம் சார், அதுதான் சார், அதுதான். Thank you sir. அது எஸ்பிபி சார் அவரோட அவார்டு தான் எனக்கு மிகப்பெரிய அவார்டு. அவர் சொல்லியிருக்கிறத நான் பாடுறேன்னா மோகன் பாடினானான்னு கேட்குறாரு. You are so good in that good லக்குன்னு சொன்னார் பயணங்கள் முடியுது இல்லை டைமில். அதுக்கு அடுத்தது அவர் சொல்லியிருக்கிறது, அவர் நிறைய சிவாஜி சார் எம்ஜிஆர்லேருந்து இது வரைக்கும் எல்லா ஹீரோகளுக்கும் பாடியிருக்கிறாரு. அவர் கணக்குப்படி அவர் வீட்டில் சொல்லியிருக்கிறது, வெளியில முதல்லலாம் சொல்லியிருக்கிறது, அவருக்கு பாட்டுக்கு கரெக்டாக நடிச்சிருக்கிறாருங்கிறது என்ன என்னை வந்து முதல்ல பேர் சொல்லியிருக்கிறார். அதுதான் greatest blessing and award. Thank you.
Sir மோகன் சார் அவர் கேட்டதுதான் அதோட ஃபாலோ அப் தான். சார் மோகன் சார் இங்க இங்க அதாவது குங்குமச்சிமிழ், ஏன்னா நானே ஒரு ஞாபகம் மறந்துக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
ஆனா வந்து உங்க படம் இன்னமும் எனக்குள்ள ஓடிட்டு இருக்கு.
Thank you.
இந்த கூட்ஸ் வண்டியில ஒரு கார், அது ஒரு ரெட்டைவால் குருவி நீங்க சொன்னீங்க.
ஆமாம். ம்
அப்போ அவ்வளவு அளவுக்கு அவர் சொன்ன மாதிரியே தான் அந்த பாட்டுக்கு அந்த முகாசைப்பெல்லாம்.
ம்
ஆனா அன்னைக்கு வந்து அவ்வளவு சம்பவம் கிடையாது. இன்னைக்கு நூத்தி ஐம்பது கோடிங்கிறாங்க, இருநூறு கோடிங்கிறாங்க.
ம்
இன்னைக்கு ஹரா மூலம் திருப்பி வரீங்க.
ம்
ஒருவேளை அன்னைக்கு விட்டா பிடிக்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த பிளானா? இதுல அந்த அளவுக்கு விஷயம் இருக்குதா? ஏன்னா இன்னைக்கு வந்து விஷயம் இருக்குது, ஹீரோவுக்கு பயங்கர சம்பளம் இருக்கு.
இல்லைங்க, விட்டுது பிடிக்கிறதுங்களெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. அவன் தலையில தவனுக்குன்னு சொல்லி நம்புறவன் நான். எனக்கு என்ன இருக்கோ அது கடிக்கும், என்ன இருக்கோ அதை சாப்பிட. இப்போ இங்கே நாங்கள் எல்லாம் சாப்பிட போறோம், நீங்களும் சாப்பிட போறீங்க. இருக்கிறதெல்லாம் சாப்பிட்றோம்னா எங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளோதானே சாப்பிட்றோம். அவ்வளோதான் என் life. Thank you.
Sir director sir director sir அது மாதிரி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. இது என்ன நம்ம பவுடர் நாயகர் இந்த படத்தை பயன்படுத்தலையே, என்ன காரணம்? ஒரே உரையில ரெண்டு கத்தி இருக்க வேணாம் மோகன் நிகில் அப்படின்ட்டா.
இல்ல, நானே நானே நான் இல்ல, நான் தான் எழுதி கேட்க சொன்னேன் அவர்கிட்ட.
இல்ல, அவர் வேற படத்துல பிஸி ஆயிட்டார்
இல்ல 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 இல்ல
சார். வேற ரெண்டு மூணு படத்துல பிஸி ஆயிட்டேன் நான்.
வாழ்த்துக்கள். அப்புறம் இது என்ன ஹரா ஹரஹரா சங்கராவா இல்ல எல்லாமுமா?
அஹ் சிவனோட ஆயிரத்தி எட்டு பேர்ல ஒரு பேரு தீமையை அழிப்பவன், பகமை பகைமையை ஒழிப்பவன் சொல்லிட்டு, அதனால ஹரான்.
சொல்லுங்க பாபு.
லவ் தான் எல்லாருமே உங்க லவ் உங்க லவ்வா தான் நாங்க பார்த்துருக்காங்க. நாங்களும் அப்படிதான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த படத்துலயே அதை தாண்டி வேற ஏதாவது கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா லவ்வா பார்த்துருக்கோம் நாங்க. டீசர் பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கு.
இல்லைங்க, ஓகே, லவ்வா பார்த்துருக்கீங்க. அது எத்தனையோ படங்கள்ல லவ், லவ் சீட்டிங்கு, லவ் இது அப்பா எல்லாமே பார்த்துருக்கீங்க. இதுல வேற கோணத்துல என்ன பார்க்க முடியும் நீங்க. அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட், ஃபேமிலி விஷயங்கள் வரும்போது அந்த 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 ஃபீலிங்குக்கு கொண்டு வந்திருக்காரு டைரக்டர். பட் அதர்வைஸ் டெஃபினட்டா வேற ஆங்கிள் ஆஃப் திங்கிங் தான் இது. அண்டு நல்லா பண்ண வச்சிருக்கிறாரு. எனக்கு பிடிச்சிருக்கு, சக நடிகர் நடிகர்களுக்கு பிடிச்சிருக்குன்றாங்க. ஹோப் உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புறேன். Thank you.
Silver silver jubilee நாயகன் இவ்வளவு நாள் வந்து ஹீரோவா தான் களம் காண்டுட்டு இருக்காரு, இப்பவும் ஹீரோவா தான் இருக்காரு. ஆனா விஜயோடைய படத்துல வந்து ஹீரோவா களம் இறங்கி இருக்காரா?
இது உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதது கிடையாது.
என்னோட முதல் படமே கோகிலாங்கிற படம், கமல்ஹாசன் சார் தான் ஹீரோ, நான் அதில் ஒரு ரோலு. முதல் தமிழ் படம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிற இப்போ மூடு பனியில பிரதாப் போத்தன் சார் தான் ஹீரோ, நான் ஒரு கேரக்டர். நமக்கு அப்படியெல்லாம் இல்லை. கேரக்டர்கள் வந்தால் நடிக்கிறதுக்குங்கிறது எப்பவுமே தயாராக இருக்கும். நான் ஒரு நடிகன் பேசிக்கலி, எனக்கு பிடிக்கணும் அவ்வளோதான். ஸோ அதனால வரதுல பத்து வந்தால் அதில் ஒன்று ரெண்டு we will select, அந்த மாதிரி தான் விஷயங்கள் தவிர வேற ஒன்றும் இல்லை.
இல்ல விஜய் விஜய் படத்திலேயே இப்போ
இல்லைங்க, என்ன என்னோட வாய்ப்பு இருக்குங்க. Thank you.
Sir Vijay விஜயோடைய படத்திலேயே வந்து இப்போ வந்து மூணு பேருமே லவ் பாயா நடிச்சிருக்கீங்க. ஆக்சுவலா பிரசன்ட் சாரும் லவ் போர்ஷனு, விஜய் சாரும் லவ் மூவியா வந்துட்டு இருக்கு.
இல்ல, வெங்கட் பிரபு வெங்கட் பிரபு கதை சொன்னாரா?
இல்ல கேக்குறோம்ல, கதை எங்க கிட்ட சொல்லலையே,
இல்ல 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 நடிச்சிருக்கீங்க நடிச்சிருக்கீங்க இல்ல நடிச்சிருக்கீங்களா?
இல்லை இருங்க இருங்க,
அதை தான் கேட்க வரேன்.
இல்ல, நீங்க நடிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க. லவர் பாயா நடிக்கல அவங்க.
ஆமா, அவர் படம் ஃபுல்லா லவ் பாயா தான் நடிச்சிருக்காரு மோகன் சார்.
இல்ல கேளுங்க,
இல்லையா எந்த படம் பண்ணலையா சார் லவ் பாயா?
ஏங்க இப்போ வா
இல்ல தொடர்ந்து நீங்க பண்ண படங்கள்லாம்
வாங்க தனியா பேசிப்போம்.
இல்ல அவர் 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 சொன்னதுக்கு நான் கேட்கிறேன் வேற இல்ல.
ஏன்னா தொடர்ந்து படங்கள் பத்தி நான் இப்போ பேச முடியுமா?
இந்த இல்ல இதுலயும் மூணு பேரும் அதே மாதிரி வந்திருக்கீங்க லவ் பாயா, அதனால கேக்குறேன்.
எல்லாருக்கும் டின்னர் டைம் இல்ல. இதுல யாருக்குமே பிரச்சனை இல்லையே. இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு எனக்கு புரியல. லவ்வர் பாயா இருக்கிறவன் எப்பவுமே லவ்வர் பாயா இருக்க முடியுமா? ஒண்ணு, எல்லாருக்கும் க கதைக்கு ஏற்ற தானுங்க கேரக்டர்ஸ். ஸோ அதில் வித்தியாசமாக கிடைக்கும் போது தான் அதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கோப் இருக்கும். அதை டைரக்டர் கரெக்டாக யூஸ் பண்ணால் சந்தோஷம் தானே.
இந்த டீசர் இந்த டீசர் பாத்தீங்களா நீங்க? இல்ல இல்ல நீங்க ஒரு நிமிஷம், இல்ல ஒரு நிமிஷம் ஜெயிச்சர், இந்த டீசர் பாத்தீங்களா?
ம் ஆ
அதுல நீங்க வந்து லவ்வா பண்ணிருந்தீங்க, இதுல என்ன பண்ணீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதனால தான் டைரக்டர் வந்து மோகன்னா மோகன்னு மாத்திருக்காரு. அதனால இதுல அது இல்ல, நீங்க எதிர்பார்த்தது இல்ல. டீசர் இன்னொரு வாட்டி நான் போட சொல்றேன், நீங்க ஒரு வாட்டி பாத்துருங்க. நீங்க இது கேட்டீங்க இந்த படத்துல, இல்ல இல்ல இதுல கேட்டீங்க அதுக்கு முன்னாடி கொஸ்டின்ல.
நான் கேட்டேன் கோட்ஸ்ல கேட்டேன்.
ஆமா, இதுல வந்து அதனாலதான் இதுல வந்து லவ்வா தான் பண்ணல, மோகன் இல்ல மோகன்.
thank you. பாவம் எல்லாரும் வெயிட்டிங்ல டின்னருக்கு.
அதான் அதான் சொல்றேன் நான்.
சார் மோகன் சார், மோகன் சார் உங்களுக்கு ஒரே ஒரு கொஸ்டின், லாஸ்ட் கொஸ்டின், எனக்கு தெரிஞ்ச லாஸ்ட் கொஸ்டின் தான் இருக்கும்.
என்ன
இப்போ என்ன சில்வர் ஜூப்லாம் நீங்கள் நிறைய பார்த்துட்டீங்க. இப்போ வர படத்தில் வந்து மூணே நாளில் சக்ஸஸ் மீட்டு, அஞ்சே நாளில் வந்து சூப்பர் ஹிட் எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து சூப்பர் சூப்பர் ஹிட்ல எல்லாம் நீங்கள் பார்த்து கடந்து வந்த ஆள் நீங்கள், சரிங்களா? நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இப்போ இருக்கிற நம்ம நண்பர்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன், அப்போவே என்னோட படங்கள் நூறு நாளோ சில்வர் ஜூப்ளி ஆனாலும் எந்த படத்துக்கும் நம்ம வந்து ஃபங்க்ஷன் கொண்டாடுனதே இல்லை. அப்போவே இப்போ ஃபங்க்ஷன் பண்ணணும்னா நம்ம தயாரிப்பாளர்கிட்ட நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்ததை, சார் அடுத்த கதைக்கு உட்காருவோம் சார், என்ன சார் நீங்கள் ஏதாவது நீங்கள் கிஃப்டாக கொடுக்குறதா இருந்தால் டெக்னீஷியன்ஸ் பணமாக கொடுத்துடுங்க, நீங்கள் நம்ம அடுத்த போ மக்களுக்கு தெரியும் ஓடிட்டு இருக்கிறது ஓடி இருக்கிறது, நம்ம வந்து அடுத்த படம் ஃபோக்கஸ் பண்ணுவோம், அதில் நல்ல கதை இருந்தாங்கிறதுக்கு தான் நான் அப்போலேருந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தது. இப்போ அப்படித்தான் பண்ண போகிறோம். ஸோ எதுவுமே நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணோம் இதை ஃபாலோ பண்ணோங்கிறதே இல்லை சார்.
மோகன் சார், சார் இங்கே சார், Sir this side.
சொல்லுங்க ஐயா.
சார் இப்போ வந்து சார் ஒரு நடிகர்னா ரசிகர்கள் சில விஷயங்கள் எதிர்பார்த்து வருவாங்க. இது வரைக்கும் ஒரு ரொமான்ஸ் மட்டும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து டோட்டலாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் இருக்கு. ஏதாச்சும் ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ் வந்து ரொமான்ஸ் மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
இல்லைங்க, தப்பா நினைங்க. என்னோட ரசிகர்கள் எப்பவுமே நல்லதா எதிர்பார்க்குறாங்க தவிர இதுதான் எதிர்பார்த்ததே இல்லைங்க ரசிகர் ரசிகர்கள். அதனால தான் நான் சொல்றேன், விதிங்கிற படம் ரசிகர் ரசிகர்கள் என்கிட்ட இருந்து ரொம்ப பர்டிகுலரா எதிர்பார்த்திருந்தா அந்த படமே ஓடி இருக்காது. எப்படி இவன் வந்து ஒரு பொண்ணை சீட் பண்ணலான்னு தான் கேட்டிருப்பாங்க. அப்படி பண்ணலை அவங்க. அதனால ரசிகர் ரசிகர்கள், என்னோட ரசிகர் ரசிகர்கள் மேல எனக்கு அபாரமான நம்பிக்கை இருக்கிறது. அதுதான் அவங்களுக்கு படம் நல்லா இருக்கணும், நான் நல்லா நடிச்சிருக்கணும், அவ்வளோதான். நம்ம பையன், நம்ம வீட்டுக்காரர், நம்ம அண்ணன், நம்ம தம்பி, நம்ம பையன், நம்ம அப்பா, இப்படித்தான் யோசிக்கிறாங்க. அதனால அவங்கள டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டோங்கிறது உண்மையான விஷயம் இந்த படத்துலையும்.
Thank you sir.
Thank you.
ஆமா.
விதி படம் இன்னமும் எந்த கோர்ட்டு சீன் எந்த படத்துல வந்தாலும் எங்களுக்கு விதி படம் மாதிரி இருக்குது இல்ல, அதை தான் பேசுவோம் இல்லையா ரசிகர்கள். இந்த படத்துல ஏதாவது சட்டம் கோர்ட்டு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா? ஏன்னா சார் வேற கையில துப்பாக்கியோடய தெரியுறாரு மோகன் சார் வேற, அதனால கேட்கிறேன்.
ட்ரெய்லர்ல புத்தகத்தோடவும் அழிகிறோம், don't worry.
வாழ்த்துக்கள் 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 சார்.
ஓகே, நன்றி அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Hello, mic.